வணக்கம் நண்பர்களே, கடகராசி அன்பர்களுக்கு அடுத்து வரக்கூடிய 15 நாட்களும் எப்படிப்பட்ட பலனை பெற போறீங்கிறத பத்தி தான் இந்த பதிவுல நாம தொடர்ந்து பார்க்க போறோம். இது வரைக்குமே நிறைய விஷயங்களால நீங்க பாடங்களை கற்றிருக்கிறீங்கன்னு சொல்லலாம். அந்த பாடங்களை வச்சு இனி வாழ்க்கையில ஒரு நல்ல முன்னேற்றம் ஏற்பட போகுது. தொடர்ந்து உழைப்புக்கு முக்கியத்துவம் தரக்கூடிய நேரம் உங்களுக்கு அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். அலுப்பு சலுப்பு இல்லாமல் எந்த அளவுக்கு இந்த காலத்துல நீங்க உழைப்புக்கு முக்கியத்துவம் தரீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு எது சிறப்பான காலகட்டம். ஏன்னா பொருளாதார வளர்ச்சிங்கிறது உங்களுக்கு இந்த காலத்துல சிறப்பாக இருக்குதுன்னு சொல்லலாம். தொடர்ந்து உங்களுக்கு நிறைய விஷயங்களை நீங்க பாதிப்பு சந்திச்சிட்டீங்க. பணம் கொடுக்கல் வாங்கல பிரச்சனை, குடும்ப உறவு வகையில பிரச்சனை, சகோதர ரீதியா பிரச்சனைன்னு யாரையுமே நம்பி செயல்பட முடியாத சூழ்நிலை இருந்திருப்பீங்க. இனி எல்லாமே சகஜம்னு நீங்க கடந்து வரக்கூடிய நேரம் எதுவா இருந்தாலும் பார்த்துக்கலாங்கிற ஒரு எண்ணம் உங்க மனசுல பிறந்திருக்குது. இதனாலேயே நீங்க துணிச்சலா செய்யக்கூடிய விஷயம் எதுவுமே சிறப்பு தான். இந்த நேரத்துல கொஞ்சம் நீங்க ஒரு தெளிந்த சிந்தனையோடு செயல்படுங்க. நீங்க முன்னெடுக்கக்கூடிய எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் ஒரு நல்ல முன்னேற்றத்தையும் வெற்றியும் கூடவே கொண்டு வந்து தரும். பொதுவாகவே கடகராசி அன்பர்கள் பார்த்தீங்கன்னா எல்லார் மேலேயும் ஒரு இயல்பான பாசம் கொண்டவங்க. மற்றவங்க கஷ்டத்தை கூட தன்னோட கஷ்டமா நினைக்க தெரிஞ்சவங்கன்னு சொல்லலாம். இதனாலேயே என்னவோ உங்களுக்கு நிறைய பாதிப்பு உங்க வாழ்க்கையில வந்துடும். அதே மாதிரி யாராவது உதவின்னு கேட்டு நின்றுட்டா தாராளமா உதவி செய்யக்கூடியவங்களா இருப்பாங்க. மனிதனா பிறந்தாவே ஒரு 4 பேருக்கு நல்லது செய்யணுங்கிற ஒரு எண்ணம் இருக்கணுங்கிற ஒரு கொள்கை பிடிப்போடு செயல்படக்கூடியவங்க இவங்க தான். ரசனையான குணம் இவங்களுக்கு அதிகமாக இருக்கும். அதே மாதிரி நினைவு திறன்கிறது உங்களுக்கு அதிகம்தான். மனசுல ஒரு தாய் அன்பு மாதிரி ஒரு கருணைங்கிறது இவங்க கிட்ட இருந்துகிட்டே இருக்கும். இவங்க எந்த தொழில இருந்தாலுமே நல்ல ஜொலிக்கக்கூடிய வாய்ப்பு. நண்டு பார்த்தீங்கன்னா நீர்லையும் நிலத்துலையுமே வசிக்கக்கூடியது. அந்த மாதிரி தான் அந்த கடகராசி அன்புகள். இவங்க எங்கே கொண்டுட்டு போய் நீங்கள் விட்டீங்கனாலும் பொழைச்சிக்குவாங்க. அதே மாதிரி கூட பிறந்த உறவாக இருக்கட்டும், குடும்ப உறுப்பினராக இருக்கட்டும், தாய் தந்தை சகோதரர்கள் நண்பர்கள்னு எல்லாருக்குமே முக்கியத்துவம் தர தெரிஞ்சவங்க. இவங்க வாழ்க்கையில மற்றவங்களுக்கு இவங்க நிறைய விஷயங்கள் செஞ்சிருப்பாங்க. ஆனால் இவங்களுக்கு உதவி செய்ய யாரும் இருக்க மாட்டாங்க. இருந்தாலுமே இவங்க அதை பற்றி எல்லாமே கவலைப்பட மாட்டாங்க. வாழ்க்கையில தன்னோட உழைப்பால தனக்குன்னு, தன்னோட குழந்தைகளுக்கு, தன்னோட குடும்பத்துக்கு, எதிர்காலத்துக்குன்னு ஒரு நிலையான அஸ்திவாரத்தை இவங்களால ஏற்படுத்த முடியும். அதற்குண்டான வாய்ப்பு எல்லாமே உங்க வாழ்க்கையில அமைன்னு சொல்லலாம். நீங்க செய்யக்கூடிய விஷயம் எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் அவசரப்படாம கொஞ்சம் பொறுமையை செஞ்சுட்டு வர பாருங்க. அதே நேரம் எது வந்தாலுமே பார்த்துக்கலாங்கிற ஒரு குணம் உங்களுக்கு இந்த காலத்துல வந்துருச்சு. உடல் ரீதியாக உங்களுக்கு ஒரு சில பிரச்சனை வந்தாலுமே அதை மன ரீதியாக நீங்கள் எதிர்கொள்ள தயாராக இருக்கிறீங்க. எத்தனையோ பிரச்சனையை சந்திச்சவங்களுக்கு இது வரக்கூடிய எதிர்காலங்கிறது சிறப்பாக இருக்குது. தொடர்ந்து பாதிப்பில் இருந்து நீங்கள் நீங்கக்கூடிய நேரம் தொடர்ந்து அமைஞ்சிருக்குது. அதாவது அஷ்டம சனியால் பாதிக்கப்பட்டிருந்தவங்களுக்கு அதனுடைய தாக்கம் குறையக்கூடிய நேரம். இதனால தொடர்ந்து உங்களுக்கு ஒரு நல்ல மாற்றம் ஏற்படும். தொழில் வளர்ச்சி, பொருளாதார ரீதியாக, குழந்தைகள் கல்வின்னு எல்லாமே உங்களுக்கு சிறப்பாக இருக்குது. உங்கள் குழந்தைகளோட கல்வி கூட ஒரு நன்னடத்தை கூட இந்த காலத்தில் சிறப்பாக இருக்குது. இதனால மனசுல ஒரு நிம்மதிங்கிறது தொடர்ந்து ஏற்படும். கடக ராசியில புனர் பூசம் 4ஆம் பாதம், பூசம் ஆயில மாதிரி நட்சத்திரங்கள் உடையவங்களுக்கு இந்த பதிவு. பொதுவாகவே கடகராசி அன்புகளுக்கு இந்த 15 நாட்களுக்குமே உங்களுக்கு சிறப்பான பலன் தான் கிடைக்க இருக்குது. தொடர்ந்து ஒரு உறவுகள் ரீதியாக அதிக முக்கியத்துவம் பெறக்கூடிய நேரம் உங்களுக்கு அமைஞ்சிருக்குது. மனசாட்சிக்கு விரோதமாக நீங்கள் எந்த காரியமுமே இந்த காலத்தில் செய்ய மாட்டீங்க.
அதனால உங்களுக்கு எல்லா விஷயங்களையும் ஒரு தொடர்ந்து நன்மைங்கிறது ஏற்படும். ஆனால் நீங்கள் எதை பேசினாலும் இந்த காலத்தில் நீங்கள் வார்த்தையை கொஞ்சம் நிதானத்தோடு பேசுறது நல்லது. அதாவது வார்த்தையில் நீங்கள் கொஞ்சம் கட்டுப்பாடு பேசுறது நல்லது. இயல்பாகவே குடும்ப உறவாக இருக்கட்டும், சகோதர ரீதியாக இருக்கட்டும், தேவையில்லாம உங்க மேலே வீண் பழியெல்லாம் சுமத்த தயாராக இருக்கிறாங்க. இந்த காலத்தில் நீங்கள் கொஞ்சம் வாய் வார்த்தையில் கொஞ்சம் கட்டுப்பாடாக இருக்க பாருங்க. அதே மாதிரி தொடர்ந்து ஒரு பொருள் சேர்க்கை இல்லாமல் ஏற்பட போகுது. கொஞ்சம் சின்ன சின்ன செலவு ஏற்படலாம். தொடர்ந்து நண்பர்கள் உதவி உங்களுக்கு கிடைக்கும். பண வரவை பொறுத்த வரைக்குமே உங்களுக்கு திருப்தி தான். வீண் பழி மட்டும் இந்த காலத்தில் உங்கள் மேலே ஏற்பட வாய்ப்பு இருக்கிறதால கொஞ்சம் நீங்கள் எதுலையுமே எச்சரிக்கையாக இருக்க பாருங்க. தொழில் ரீதியாக, வியாபார ரீதியாக கொஞ்சம் எதுவுமே மெத்தனமாக இருக்காதீங்க. இந்த காலகட்டங்கிறது உங்களுக்கு பொருளாதார வளர்ச்சி சிறப்பாக இருக்குது. கொஞ்சம் கூடுதல் கவனம் எடுத்து நீங்கள் உழைப்பு கொடுத்து பாருங்க, ஒரு நல்ல மாற்றம் ஏற்படும். வியாபார ரீதியாக கூட உங்களுக்கு இந்த காலம் சிறப்பாக இருக்குது. கொஞ்சம் வீண் அலைச்சல் மட்டும் நீங்கள் சந்திக்க வேண்டியதாக இருக்குது. அதே மாதிரி நீங்கள் வேலை செய்கிற இடமா இருந்தாலும் சரி, அலுவலகமாக இருந்தாலும் சரி, வெளியாக இருந்தாலும் சரி, யாரை பற்றியுமே இந்த காலத்தில் கொஞ்சம் விமர்சனங்கிறது செய்யாமல் இருக்க பாருங்க. இது சில நேரங்களில் ஒரு பிரச்சனையை ஏற்படுத்தலாம். அதே மாதிரி உங்கள் உடமையை, உங்கள் பொருட்களை இந்த காலத்தில் நீங்கள் கவனமாக பார்த்துக்கிறது நல்லது. குடும்பஸ்தானத்தில் கேது தொடர்ந்து இருக்கிறதால குடும்பத்தில் இருக்கக்கூடியவங்களோட நீங்கள் கண்டிப்பாக இந்த காலத்தில் அனுசரித்து தான் போகணும். சாதாரணமாகவே உங்களுக்கு ஒரு நேரம் நீங்கள் நல்லா இருந்தீங்கன்னா ஒரு நேரம் உங்களை அறியாமலே கோபமான வார்த்தையை நீங்கள் விட்டுறீங்க. இது எல்லாமே கொஞ்சம் கட்டுப்படுத்த பாருங்க. இது குடும்ப உறவை கொஞ்சம் பேணி பாதுகாக்கிறதுக்கு உதவும். அதே மாதிரி கணவன் மனைவி பொறுத்த வரைக்கும் நீங்கள் மனம் விட்டு பேசுறது நல்லது. ரெண்டு பேருமே மனம் விட்டு பேச எடுக்கக்கூடிய முடிவுங்கிறது உங்களுக்கு ஒரு நல்ல முடிவாக தான் இருக்கும். பிள்ளைகளிடமே நீங்கள் கொஞ்சம் அதிகப்படியான கண்டிப்பு காட்டுறது வேண்டாம். பிள்ளைகளை தட்டி கொடுத்து வேலை வாங்க பாருங்க. இதனால ஒரு நல்ல மாற்றம் ஏற்படும். பிள்ளைகள் உங்களுடைய பேச்சுக்கு கருத்துக்கு மதிப்பு தருவாங்கன்னு சொல்லலாம். அதே மாதிரி பெண்களாக இருக்கக்கூடியவங்களுக்கு கூட கடகராசி அன்பர்களுக்கு பண வரவை பொறுத்த வரைக்குமே சிறப்பாக இருக்குது. நீங்களுமே கொஞ்சம் வீண் பேச்சை குறைச்சி கொள்றது நல்லது. அக்கம் பக்கம் இருக்கக்கூடியவங்களோட கொஞ்சம் அனுசரணையான போக்கை கடைபிடிச்சிட்டு வர பாருங்க. கலைத்துறையில் இருக்கக்கூடியவங்க, விவசாயத்துறையில் இருக்கக்கூடியவங்க, அரசியல் துறையில் இருக்கக்கூடியவங்கன்னு எல்லாருக்குமே இந்த காலம் சாதகமாக இருக்குது. நீங்கள் மற்றவங்களுடைய விவகாரங்களை தலையிடாமல் கொஞ்சம் ஒதுங்கி இருக்கிறது அந்த காலத்தில் நல்லது. மற்றவங்களுக்கு உதவ போகிறேன்னு ஏதாவது சின்ன பிரச்சனை ஏற்பட இந்த காலத்தில் வாய்ப்பு இருக்குது. தொடர்ந்து மனசில் மகிழ்ச்சி உண்டாகணும்னு நினச்சிங்கன்னா இந்த விஷயங்கள் எல்லாமே நீங்கள் கவனம் செலுத்துறது நல்லது. உடல் ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் சின்ன சின்ன பாதிப்பு ஏற்படலாம். பெரும்பாலும் இந்த கண் சம்பந்தப்பட்ட பிரச்சனை ஏற்பட வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி சின்ன சின்ன தொற்று எல்லாமே ஏற்பட வாய்ப்பு இருக்கிறதால கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்க பாருங்க. அதே மாதிரி நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய விஷயம் எல்லாமே உங்களுக்கு இந்த காலத்தில் கிடைக்கும். மேலிடத்துல இருந்து கூட ஒரு திருப்திகரமான செய்தி உங்களுக்கு கிடைக்கும். தொடர்ந்து அரசியல் துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கு தொண்டர்களுடைய பாராட்டு கிடைக்கிறதால மனதில் ஒரு நிம்மதிங்கிறது ஏற்படும். மாணவர்களாக இருக்கக்கூடியவங்களுக்கு கூட கல்வியில முன்னேற்றம் அடைய இது சிறந்த காலம். கொஞ்சம் அதிக கவனம் எடுத்துட்டு வந்தீங்கன்னா ஒரு நல்ல மாற்றம் ஏற்படும்.
நட்சத்திர ரீதியாக கடகராசி அன்பர்கள் எப்படிப்பட்ட பலனை பெற போறீங்கன்னா, புனர்பூசம் 4ஆம் பாதம் உடையவங்களுக்கு உங்களுக்கு இந்த காலங்கிறது ஒரு மேன்மை உண்டாகக்கூடிய நேரம். குழந்தைகள் உங்களுடைய வாழ்க்கை துணைன்னு தொடர்ந்து இந்த காலத்துல நன்மை பெற போறாங்கன்னு சொல்லலாம். வாழ்க்கை துணை வழியில கூட அவங்களுடைய உறவினர் வகையில கூட உங்களுக்கு உதவி கிடைக்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. பொன்பொருள் சேர்க்கை சிறப்பு. மனசுல அமைதி மட்டும் கொஞ்சம் குறையிற மாதிரி இருக்குது. இந்த நேரத்துல நீங்க யோகா, தியானம் இந்த மாதிரி விஷயங்களை செஞ்சுட்டு வர பாருங்க. எப்போதுமே பரபரப்பா இருக்கிறது வேண்டாம். கொஞ்சம் படபடப்பு எல்லாமே குறைச்சிக்க பாருங்க. முடிஞ்ச வரைக்கும் ஆலய தரிசனம் செஞ்சுட்டு வர பாருங்க. இதனால மனசுல ஒரு நிம்மதிங்கிறது ஏற்படும். அதே மாதிரி பங்கு சந்தை விவரமாக இருக்கட்டும், ஒரு தொழில் ரீதியாக இருக்கட்டும், ஒரு நல்ல லாபத்தை தரக்கூடிய நேரம். அரசியல்வாதிகளாக இருக்கக்கூடியவங்களுக்கு கூட இந்த காலத்தில் பெண்களால் உதவி கிடைக்கும். இதனால உயர் பதவி கிடைக்கக்கூடிய வாய்ப்பு எல்லாமே அமைஞ்சிருக்குது. அதே மாதிரி உங்கள் குழந்தைகளால் அனுகூலம் லாபங்கிறது தொடர்ந்து ஏற்படும். பூசம் நட்சத்திரக்காரங்களுக்கு எல்லா விஷயமும் உங்களுக்கு நன்மை தரக்கூடிய காலகட்டமாக தான் அமைஞ்சிருக்குது. கிரக நிலையை பொறுத்த வரைக்குமே உங்களுக்கு இந்த 15 நாட்களும் சிறப்பு தான். தொடர்ந்து உங்களுக்கு ஒரு நல்ல வாய்ப்பு கிடைக்கும். சுபகாரியம் நடக்கிறதுக்கான வாய்ப்பு எல்லாமே தேடி வரும். கொடுக்கல் வாங்கல் விஷயம் கூட ஒரு நல்ல முன்னேற்றத்தை ஏற்படும். அதே மாதிரி கொஞ்சம் உடல் ஆரோக்கியத்துல கொஞ்சம் கவனமா இருக்க பாருங்க. தொழில் வளத்தை பொறுத்த வரைக்குமே உங்களுக்கு இந்த காலம் சிறப்பாக இருக்குதுன்னு சொல்லலாம். நீங்க எதை செஞ்சாலுமே அது பெருகக்கூடிய வாய்ப்பு இருந்தாலும் கொஞ்சம் அதிகப்படியான ஆசை இல்லாமல் இந்த காலத்தில் நீங்க கொஞ்சம் கட்டுப்படுத்த பாருங்க. குடும்ப பிரச்சனை எல்லாமே இனி நல்ல முடிவுக்கு வரும். சில நேரங்களில் சகோதர ரீதியாக மட்டும் கொஞ்சம் மன வருத்தம் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. அதனால கொஞ்சம் எச்சரிக்கையா இருங்க. வெளி வட்டார பழக்க வழக்கங்களை பொறுத்த வரைக்குமே இந்த காலத்துல உங்களுக்கு சில நன்மைகள் நடக்க இருக்குது. ஆயில நட்சத்திரக்காரங்களுக்கு தொடர்ந்து உங்களுக்கு நாளுமே நல்ல நாட்கள்னு சொல்லலாம். உடன்பிறப்பு வகையில கூட உங்களுக்கு ஒரு சந்தோஷமான செய்தி கிடைக்கும். அதே மாதிரி சில நேரங்களில் நீங்க உங்க குடும்ப உறுப்பினராக இருக்கட்டும், சகோதரர்களாக இருக்கட்டும், அவங்களுக்காக சில தியாகங்களை செய்ய வேண்டியதாக தான் இருக்குது. வீடு, நிலப்புலன் இது எல்லாமே உங்களுக்கு வந்தடையக்கூடிய நேரம். சொத்து சேர்க்கை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு சிறப்பாக இருக்குது. அதே மாதிரி வம்பு வழக்கு மாதிரியான விஷயம் கூட உங்களுக்கு சாதகமாக தான் முடியும். அதில் இருக்கக்கூடிய பிரச்சனையும் தீரும். குழந்தைகளோட கல்வியை பொறுத்த வரைக்கும், அவங்களுடைய நடத்தையை பொறுத்த வரைக்கும் இந்த காலம் சிறப்பாக இருக்குதுன்னு சொல்லலாம். பொன் பொருள் ஆபரண சேர்க்கை எல்லாமே உங்களுக்கு இந்த 15 நாட்களும் சிறப்பாக அமைஞ்சிருக்குது. வியாபாரிகளாக இருக்கக்கூடியவங்களுக்கு கொஞ்சம் இந்த காலத்தில் பயணம் ஏற்படக்கூடிய வாய்ப்பு. பயணங்கள் மூலமாக கூட உங்களுக்கு ஒரு நல்ல லாபம் கிடைக்கும். அதே மாதிரி நீங்கள் தினமுமே சிவபெருமானையும் அம்பாள் வழிபாட்டையும் சேர்த்து செஞ்சுட்டு வாங்க. இதனால உங்கள் வாழ்க்கையில ஒரு நல்ல மாற்றங்கிறது ஏற்படும். மொத்தத்தில் கடகராசி அன்பர்களுக்கு சந்திர பகவான் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு வளர்ச்சியை சீராளி தரக்கூடிய இடத்துல தான் அமைஞ்சிருக்கிறாங்க. சூரிய பகவான் 2ஆம் இடத்துல இருக்கிறது. உடல் ஆரோக்கிய விஷயத்துல கொஞ்சம் நீங்க கவனம் எடுத்துக்கணும். அதே மாதிரி உறவுகளுக்கு ஏற்கனவே நீங்க முக்கியத்துவம் தரக்கூடிய நபர்கள் தான். இந்த காலத்துல உறவுகளை நீங்க பேணி பாதுகாக்கிறது ரொம்ப அவசியம். தேவையில்லாத விரோதத்தை வளர்த்தாதீங்க. கொஞ்சம் நீங்க கோபமான வார்த்தையை கட்டுப்படுத்தினாவே போதும்.
சந்திரனோட இடமாற்றத்தை பொறுத்த வரைக்கும் தொழிலில் கொஞ்சம் உங்களுக்கு ஒரு நல்ல மாற்றம் ஏற்படும். சில நேரங்களில் கொஞ்சம் தாமதம், ஒரு இறக்கமான சூழ்நிலை இருக்கிற மாதிரி இருந்தாலுமே தொடர்ந்து உங்களுக்கு ஒரு நல்ல பலன் ஏற்படும். செவ்வாய் 11, 11ஆம் இடத்துல இருக்கிறதால நண்பர்கள் விஷயத்துல கண்டிப்பாக உங்களுக்கு உதவி கிடைக்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. மகிழ்ச்சிகரமான விஷயங்களை பொறுத்த வரைக்கும் உங்க குடும்பத்தில் நடக்கக்கூடிய வாய்ப்பு. எதிரிகள் கூட இனி உங்க நடவடிக்கையால இனி விலைக்கு போவாங்க. புதன் 1, 2ஆம் இடத்துல இருக்கிறதால கொடுக்கல் வாங்கல் விஷயங்களை கொஞ்சம் நீங்க எச்சரிக்கையா இருக்க பாருங்க. கொடுக்கல் வாங்கல் விஷயங்களை நீங்க எச்சரிக்கையா இருந்துட்டாவே கொடுக்கல் வாங்கல் விஷயம் உங்களுக்கு சிறப்பாக அமையும். அதே மாதிரி தொழிலில் உங்களுக்கு ஒரு நல்ல பலன் கிடைக்க இருக்குது. குடும்பத்துல பெரும்பாலும் உங்களுக்கு புதிய ஜீவன் உருவாக்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குதுன்னு சொல்லலாம். சுக்கிரன் 2, 3 இடத்துல இருந்திருக்கிறதால கலைத்துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கு புகழ் செல்வாக்குங்கிறது கூடி வரும். ஒரு சிலருக்கு வெளிநாட்டு பயணம் இல்லாமல் போகக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. அதே மாதிரி நீங்கள் பெண்ணாக இருந்தால் ஆணிடமும், ஆணாக இருந்தால் பெண்ணிடமும் நீங்கள் இந்த காலத்தில் கொஞ்சம் எச்சரிக்கையாக பழகுறது நல்லது. ராகு 10ஆம் வீட்டில் தொடர்ந்து இருக்கிறதால பிரபலமானவங்களுடைய சந்திப்பு கிடைக்கும். இதனால தொழிலில் ஒரு நல்ல முன்னேற்றம் ஏற்படும். கொஞ்சம் மருத்துவ செலவு மட்டும் உங்களுக்கு ஏற்பட வாய்ப்பு இருக்குது. நன்றி நண்பர்களே. மேலும் இந்த மாதிரியான பதிவுக்கு நீங்கள் இந்த சேனலை லைக்